வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் veeranarayana perumal திருக்கோயில். இந்த கோயிலோட தல வரலாறு என்னங்கிறத நம்ம சுருக்கமாக பார்த்துடலாம். ராஜ மகரிஷி என்பவர் மகாவிஷ்ணுவோட பெரிய பக்தன். அவருடைய வேண்டுதலுக்கு இணங்க மகாலட்சுமி தாயார் வந்து மகளாக அவருக்கு பிறக்கிறாரு. கொஞ்ச காலங்கள் கழித்து மகாலட்சுமி தாயாருக்கு சுயவரம் நடக்குது. அந்த நேரத்துல நாராயண பெருமாள் மன்னராக கருட வாகனத்துல வராரு. அவர் தன்னோட மகாலட்சுமி தாயாரை கூட்டிட்டு போறாரு. அந்த நேரத்துல அவர் கூட இருந்த மன்னர்கள் அவரோட வந்து சண்டையிடுறாங்க. அந்த சண்டையில நாராயண பெருமாள் தன்னுடைய விஸ்வரூபத்தை காட்டி அனைவரையுமே தோற்கடித்து தன்னுடைய வீரத்தை நிலைநாட்டுறாரு. இதனாலதான் இவருக்கு வீரநாராயண பெருமாள்ங்கிற பேரே வந்துச்சு. அது மட்டும் இல்லாம வீரநாராயண பெருமாள் மன்னராக இந்த இடத்துக்கு வந்ததுனால காட்டு மன்னார் கோயிலுங்கிற பேரே இந்த ஊருக்கு வந்தது. இந்த ஊருடைய பழமையான பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா சதுர்வேதி மங்கலம். வீரநாராயண பெருமாள் இந்த இடத்துக்கு வர காரணமே மதங்க முனிவரால தான். மதங்க முனிவர் ஒரு தவறு செய்ததால பிரம்மாவால சபிக்கப்படுறாரு. அந்த சாபத்திலேருந்து விடுபடுறதுக்காக தவம் இருக்கும்போது வீரநாராயண பெருமாள் அவர் முன்னால தோன்றி காட்சி தராரு. இதனால மதங்க முனிவருடைய விருப்பத்துக்காக அங்கேயே தங்க முடிவெடுக்கிறாரு. அந்த இடம்தான் இந்த காட்டுமன்னார் கோயில்ல இருக்கிற வீரநாராயண பெருமாள் திருக்கோயில். இந்த கோயில்ல இன்னும் வேற என்னென்ன சன்னதிகள் இருக்குங்கிறத பார்ப்போம். ஸ்ரீராமர், ஸ்ரீ நரசிம்மர், ஸ்ரீ வராகர், ஸ்ரீ மரகதவல்லி தாயார், ஸ்ரீ கருடர், ஸ்ரீ ஆஞ்சநேயர். அது மட்டும் இல்லாம நாதமுனிகள், ஆளவந்தான், நம்மாழ்வார், மதுரகவி ஆழ்வார், ராமானுஜர் போன்ற அனைவருக்குமே வந்து தனித்தனியான சன்னதிகள் இங்க இருக்கு. நாதமுனிகள் பாடிய நாலாயிர திவ்ய பிரபந்தம் இசையோடு பாடப்பட்ட தலம் இது. நாதமுனிகளும் அவரது பேரன் ஆளவந்தானும் அவதரித்த தலம் இது. இந்த கோயில் பத்தாம் நூற்றாண்டுல முதலாம் பராந்தக சோழனால கட்டப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் பதிமூணாம் நூற்றாண்டுல சடையவர்மன் சுந்தரபாண்டியனால புதுப்பிக்கப்பட்டுச்சு. இந்த கோயிலுக்கு வெளியே பார்த்தீங்கன்னா ஒரு குளம் இருக்கு. அதே மாதிரி இந்த ஊருக்கு வெளியில ஒரு பெரிய ஏரி இருக்கு. அந்த ஏரியோட பேரு veeranam ஏரி தான். இதை உருவாக்குனதும் முதலாம் பராந்தக சோழன் தான். இந்த கோயிலுக்கு நீங்க வரனால உங்களுக்கு திருமண தடை, குழந்தையின்மை இருந்துச்சுன்னா அதெல்லாம் சரியாகும் சொல்லப்படுது. இது வரைக்கும் இந்த கோயிலுக்கு நீங்க வந்தது இல்லைன்னா வந்து பாருங்க. நான் Location வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். நீங்க தங்கி சுற்றி பார்க்கணும்னு நினைச்சா கூட உங்களுக்கு இந்த ஊர்ல தங்கறதுக்கான இடங்கள்லாம் இருக்கு. இதே போல ஒரு சிறப்புமிக்க கோயிலை நம்ம அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். இது எங்க ஊர் காட்டுமன்னார் கோயிலோடைய எபிசோடு டூ. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோக்களை பார்க்கறதுக்கு. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.